வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை இரண்டாவது வாரம் என்ன சமையல்னு பார்த்துடலாம். வந்து முட்டைக்கோஸ் கேரட் போட்ட கூட்டு, அப்புறம் பீட்ரூட் பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் வந்து மோர் மோர் வந்து தாளித்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து வெள்ளரிக்காய் பச்சடி, அப்புறம் நம்ம வீட்டு சாம்பார். இங்கே பாருங்க, இது வந்து எப்படி சொல்கிறது, தண்ணி சாம்பார்னு சொல்லுவாங்க தஞ்சாவூர் பக்கம், அந்த மாதிரி சாம்பார். இது காய்கறியெல்லாம் போட்டு நல்லா கரைய வேக வச்ச சாம்பார். அப்புறம் வந்து ரசம், அப்புறம் சாதம். சாதம் இங்கே இருக்குது. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன்.